Hello friends, welcome to SriRaj Analysis. இருபத்தெட்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு அன்னைக்கு டெல்லி ரிச்சில்ங்கிற இடத்துல தானிராம்ங்கிற ஒருத்தர் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தார். அப்போ அவர் மாடு மேய்ச்சிட்டு போயிட்டு இருக்கும்போது சிதஞ்சு போன ரெண்டு பாடியை பார்த்தாரு. இதை பார்த்தோன்னே அவர் ஷாக்காகி உடனே பெட்ரோல் கான்ஸ்டபிள் ரோகா சிங்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணார். அந்த கான்ஸ்டபிள் உடனே போலீஸ் ஸ்டேஷன் இன்ஃபார்ம் பண்ணோடனே சப் இன்ஸ்பெக்டர் ஹரிச்சந்த் அந்த இன்சிடென்ட் நடந்த இடத்துக்கு வந்தார். அதுக்கப்புறம் போலீஸ் கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இந்த கேஸை வந்து விசாரிக்க ஆரம்பித்தாங்க. அப்போ யாராவது மிஸ் ஆயிருக்காங்கன்னு செக் பண்ணும்போது கீதா சோப்ராங்கிற ஒரு பதினாறு வயசு காலேஜ் பொண்ணும் அவங்களோட தம்பி சஞ்சயும் மிஸ் ஆயிருக்கிறது தெரிஞ்சு அவங்க பேரண்ட்ஸை பாடி வந்து பார்க்கறதுக்கு வர சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து பார்த்துட்டு எங்கள் பசங்க பாடி தான் கன்ஃபார்ம் பண்ணாங்க. அந்த ரெண்டு பேரும் எப்படி இறந்து போனாங்க, போலீஸ் எப்படி இந்த கொலைகாரனை கண்டுபிடிச்சாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் நடந்த ஒரு ட்ரூ கிரைம் கேஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீதா சோப்ரா இவங்களுக்கு பதினாறு வயசு ஆகுது. ஜீசஸ் மேரி காலேஜில் செகண்ட் இயர் டிகிரி படிச்சுட்டு இருந்தாங்க. இவங்களோட தம்பி சஞ்சய் மாடர்ன் ஸ்கூலில் டென்த்து ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தார். இவங்க ரெண்டு பேரோட அப்பா மோகன் சோப்ரா இந்தியன் நேவியில் கேப்டனாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தார். தௌலா குவானிங்கிற இடத்துல ஃபேமிலியோட வசிச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆகஸ்ட் இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு ஆல் இந்தியா ரேடியோ யுவானிங்கிற நிகழ்ச்சியில் கீதாவும் சஞ்சயும் கலந்துக்கிறதுக்கு ஆசைப்பட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் சன்சத் மார்க்கில் இருக்கிற ரேடியோ ஸ்டேஷனுக்கு நைட்டு ஏழு மணிக்குள்ளே அங்கே போயிருக்கணும். நைட்டு ஒம்பது மணிக்கு ப்ரோக்ராம் முடிஞ்சிடும், அதனால் வந்து பிக்கப் பண்ணிக்க சொல்லி அவங்க அப்பா கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கீதாவும் சஞ்சயும் ஈவினிங் ஆறு பதினஞ்சுக்கு வீட்டை விட்டு கிளம்புனாங்க. தௌலா குவானி ரவுண்டானத்தில் எம்எஸ் நாதன்கிற ஒருத்தர் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. அந்த டயத்தில் மழை ரொம்ப பெஞ்சிக்கிட்டே இருந்ததுனால தௌலா குவானிலேருந்து போல்டக்கானாங்கிற இடத்து வரைக்கும் அப்படி காரில் ட்ராப் பண்ணியிருக்காரு. ஈவினிங் ஆறரை மணிக்கு குருத்வாரா பங்களா நார்த் அவென்யூல இருந்த பியர் காரை பகவான் தாஸ்ன்னு ஒருத்தர் வந்து கவனிச்சாரு. காரில் ஏதோ சத்தம் கேட்டதுனால அவரோட ஸ்கூட்டர் நிறுத்திட்டு காருக்கு பக்கத்தில் போய் பார்த்தாரு. காருக்குள்ள ஒரு பொண்ணு டிரைவரோட தலைமுடியை பிடிச்சி இழுத்தும் ஒரு பையன் அந்த டிரைவர்கிட்டையும் அவர் பக்கத்தில் இருந்த ஒருத்தர்ட்டையும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. உடனே அவர் அந்த காரை நிறுத்தத்துக்கு முயற்சி பண்ணார். ஆனால் அதுக்குள்ளே அவங்க அங்கேருந்து போயிட்டாங்க. உடனே அந்த வண்டியை ஃபாலோ பண்ணிட்டு போனார். அந்த வண்டி ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஏரியாக்குள்ளே போணுச்சு. இது சம்மந்தமாக தாஸ் போலீஸ்கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. ஈவினிங் ஆறு நாற்பத்தஞ்சுக்கு car number H R K three zero Delhi development authority junior engineer Indrajit சிங்குங்கிறவர் விலிஸ்டன் ஹாஸ்பிட்டலில் கேஷுவல் வார்டில் அந்த காரில் சத்தம் போய் பார்த்துருக்காரு. அங்கே டிரைவரோட அந்த பையனும் பொண்ணும் சண்டை போட்டிருந்ததை கவனிச்சார். இதுக்கப்புறம் அந்த காரில் இருந்த பையன் ரத்தக்கரையோட இந்த தோள்பட்டையை காட்டி ஹெல்ப் பண்ண சொல்லி கெஞ்சினான். உடனே அவங்கள வந்து இவர் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சார். டிராஃபிக் கிராசிங்கில் ரெட் சிக்னல் போட்டதுனால அந்த காரை அவர் வந்து மிஸ் பண்ணார். இந்த இந்திரஜித் அந்த காரோட நம்பரை கரெக்டாக மிரட் ஹைகோர்ட்டில் வந்து நோட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் போலீஸ்ட்டு வந்து இன்ஃபார்ம் பண்ணார். போலீஸ் இந்த கேஸ் விசாரிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரோட பெற்றோரும் ரேடியோ ப்ரோக்ராம் போனதுனால இவங்க கலந்துக்கிற நிகழ்ச்சியை கேட்கறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அந்த பொண்ணு பேச வேண்டிய நேரத்தில் வேற ஒரு பொண்ணுக்கு வந்து ஸ்லாட்டை கொடுத்துருந்துருக்காங்க. முதல்ல தப்பான ஸ்டேஷனில் டியூன் பண்ணி வச்சுட்டு நினச்சாங்க. சரியாக தான் இருக்குன்னு பார்த்ததுக்கப்புறம் ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிட்டுன்னு நினச்சாங்க. நைட்டு எட்டு நாற்பத்தஞ்சுக்கு அவங்க அப்பா ரேடியோ ஸ்டேஷன் ஸ்கூட்டரில் வீட்டிலேருந்து கிளம்பி போனார். பசங்க ரெண்டு பேருமே இருந்து வெளில வரல. இதனால் உள்ளே போய் விசாரித்தப்ப அவங்க இங்கே வரலன்னு சொல்லியிருக்காங்க. அவரோட ஒய்ஃபுக்கு ஃபோன் பண்ணி பசங்க வந்துட்டாங்கன்னு கேட்டிருக்காரு. அவங்க வந்து வரலன்னு சொன்னதுனால வீட்டுக்கு போய் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எங்கள் குழந்தைங்க அங்கே வந்தாங்களான்னு கேட்டிருக்காரு. ஆனால் யாருமே அங்கே வரலன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல. இவங்க ரெண்டு பேரும் கடத்தினவங்கள ஒருத்தனான பில்லா தலையில் வெட்டுக்காயம் பட்டிருக்குன்னு நைட்டு பத்து பதினஞ்சுக்கு ஐ டூ எயிட் ஜீரோ என்ற நம்பர் இருக்க காரில் வில்லிங்டன் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போனான். அங்கே அவனுக்கு ஸ்கிப்பியோகிராஃப் டெஸ்ட் எடுத்தாங்க. இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தரோட கைரேகை அதில் பதிஞ்சிச்சு. டாக்டர் எப்படி காயம் பட்டுச்சு, உங்களோட பேர் என்னன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு சில பேர் என்கிட்ட திருட முயற்சி பண்ணாங்க, அப்போ அந்த காயம் பட்டுச்சு அப்படின்னு சொல்லி ஃபேக்கான ஒரு நேமை டாக்டர்கிட்ட சொல்லியிருக்கான். இப்போ ஹாஸ்பிட்டலில் டியூட்டிலேருந்து ஒரு கான்ஸ்டபிள் ரன்பீர் சிங்கிறவர் அவங்கள்ட்ட வந்து விசாரித்தார். பங்களா சாஹிப் ரோடில் நான் போயிட்டு இருக்கும்போது அடிச்சுட்டு என் வாட்சை திருடிட்டு போனதா, அதனால தான் காயம் ஏற்பட்டதா அவன் போலீஸ்கிட்ட வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்தான். கான்ஸ்டபிள் ரன்பீர் சிங்கு இந்த விஷயத்த மந்திரிமார்க்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணார். நைட்டு பத்து ஐம்பதுக்கு அந்த ஸ்டேஷன்லேருந்து ரெண்டு போலீஸ் உங்களை விசாரிக்கிறதுக்காக கிளம்பி வந்தாங்க. நைட்டு பதினொன்று பத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் டாக்டர் சொன்னதையும் மீறி வெளில போகிறதுக்கு ட்ரை பண்ணாங்க. இப்போ ஸ்டேஷன்லேருந்து வந்து சப் இன்ஸ்பெக்டர் ராமச்சந்தரும் கான்ஸ்டபிள் ஹரீஷ் ராமும் அங்கே வந்து இவங்கள்ட்ட இருந்து விசாரிக்க ஆரம்பித்தாங்க. திருட்டு நடந்த இடத்த எங்களுக்கு காட்ட சொல்லி கேட்டாங்க. கடத்தின ரெண்டு பேரோட கார்லேயே கிளம்பி போனாங்க. அப்புறம் அங்கே போய் பார்த்துட்டு அங்கே எதுவும் திருட்டு நடந்ததுக்கான எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடைக்கல. இதனால ஸ்டேஷனில் திருப்பி எங்களை கொண்டு விட்டுற சொல்லியிருக்காங்க. அவங்கள ட்ராப் பண்ணதுக்கப்புறம் காலைல திருப்பி வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னாங்க. நைட்டு ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு இவங்க அங்கேருந்து கிளம்புனாங்க. காலைல போலீஸ் வெயிட் பண்ணி பார்த்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் திருப்பி வரவே இல்லை. உடனே சப் இன்ஸ்பெக்டர் ராமச்சந்தர் அவங்களோட அட்ரஸுக்கு போய் பார்த்துருக்காரு. ஆனால் அது ஃபேக் அட்ரஸ்ன்னு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. அப்புறம் அவங்களோட கார் நம்பரை வச்சு ஆர்டிஓ ஆஃபீஸில் அவங்களோட அட்ரஸை வாங்கி பார்த்துருக்காங்க. இது காரோட நம்பரே இல்லை, ஸ்கூட்டரோட நம்பருன்னு தெரிஞ்சிச்சு. இந்த டயத்தில் தாஸ் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் கண்ட்ரோல் ரூம்லேருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்புனாங்க. நைட்டு ஏழு ஒன்றுக்கு ஸ்டேட்மெண்ட்டை இன்ஸ்பெக்டர் ஓம் பிரகாஷ் கிட்ட கொடுத்தாங்க. சாட்சியை தேடுறதுக்காக கோல்டக் தானாவுக்கு வந்து போனாங்க. எந்த சாட்சியுமே கண்டுபிடிக்க முடியல. நைட்டு ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு திருப்பி ஸ்டேஷனுக்கு வந்தாங்க. நைட்டு பத்தே காலுக்கு ரெண்டு குழந்தைங்களோட அப்பா கேப்டன் மோகன் சோப்ரா அவங்க குழந்தைங்களோட டீட்டெயில்ஸ்லாம் போலீஸ்கிட்ட கொடுத்தாரு. இதுக்கப்புறம் குழந்தைங்க போயிட்டு திருப்பி சீக்கிரம் வர இடத்துலலாம் போலீஸ் தேட ஆரம்பித்தாங்க. இப்படி இருக்கும்போது இருபத்தெட்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு அன்னைக்கு காலைல ஆறு மணிக்கு டெல்லியில் தானிராம்ங்கிற ஒருத்தர் மாடு மேய்ச்சிட்டு இருந்தார். அப்போ ஒரு ரெண்டு பாடியை வந்து பார்த்துருக்காரு. அந்த மாடு மேய்க்கிறவர் உடனே பெட்ரோல் கான்ஸ்டபிள் ரோஹித் சிங்க்கு இன்ஃபார்ம் பண்ணார். ஒரு இன்ஸ்பெக்டருக்கு இன்ஃபார்ம் பண்ண பன்னெண்டு மணிக்கு இன்ஸ்பெக்டர் ஹரிச்சந்த் அந்த சம்பவ இடத்துக்கு வந்தார். அப்போ அவங்க குழந்தைய காணும்னு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்த மோகன் சோப்ராவை அங்கே வர சொல்லி இது உங்களோட குழந்தைங்களான்னு பார்த்து அடையாளம் காட்ட சொல்லியிருக்காங்க. அதை பார்த்து அதிர்ச்சியாகி இது எங்களோட குழந்தைங்க தான் அடையாளம் காட்டினாங்க. இவங்க பாடி கடிச்ச அடுத்த நாள் பரத் சிங்கோட தலைமையில் இவங்களோட பிரேத பரிசோதனை நடத்தினாங்க. பாடி ரொம்ப செஞ்சு போயிருந்ததுனால அந்த பொண்ணு வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சு தான் கொலை செஞ்சாங்கிறத கண்டுபிடிக்க முடியல. அந்த பொண்ணு மேலே பல தடவை கத்தியால் குத்திருக்காங்க. தாடை வந்து உடஞ்சிருக்கு. அந்த பையன் மேலேயும் பல தடவை வந்து கத்தி குத்துப்பட்டிருக்கு. இதுக்கப்புறம் அந்த குழந்தைங்களோட அப்பா மீடியாவுக்கு போகலான்னு முடிவு பண்ணார். அந்த மீடியாவில் நடந்த நியூஸை எம்எஸ் நாதனுங்கிறவர் பார்த்துட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்தாரு. இந்த கொலையில் ரெண்டு பேருக்கு சம்மந்தம் இருக்கிறதா போலீஸ் சந்தேகப்பட்டு அந்த சந்தேக நபரோட ஃபோட்டோவை மீடியாவில் ஷேர் பண்ணாங்க. இவங்கள பற்றி யாராவது தகவல் கொடுத்தா அவங்களுக்கு ரிவார்டு கொடுக்க போகிறதா மும்பை போலீஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி கடத்தின வெஹிக்கிள் கூட மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு வெஹிக்கிளை டிஇஏ ஒன் டூ டூ ஒன்ற நம்பர் இருக்கிற ஒரு காரை வந்து ஹோட்டல் பார்க்கிங்கில் வந்து கண்டுபிடிச்சாங்க. இந்த கார் ஏற்கனவே காணா போனதாக ஒருத்தர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. இந்த காரோட ஓனர் அசோக் சர்மாவை போலீஸ் கூப்பிட்டாங்க. கார் வாங்கின ஆறு வாரம் கழிச்சு கார் மிஸ் ஆயிருந்துச்சு. உடனே அவரோட காரோட கீயை போட்டு பார்த்தப்ப அந்த கார் வந்து ஓப்பன் ஆனிச்சு. ஸ்டீரியோவும் ஸ்பீக்கரும் மட்டும் காணா போயிருக்கு. காரோட வெள்ளை கலர் கிரில்ல கருப்பு கலராக மாற்றிருக்காங்க. அங்கே இருந்தவங்கள்ட்ட விசாரிச்சப்ப காரை ஓட்டிட்டு வந்தவர் எங்ககிட்ட தான் வழி கேட்டு வந்தாருன்னு சொன்னாங்க. இதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேரையும் போலீஸ் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. சென்ட்ரல் ஃபாரன்சிக் சயின்ஸ் லேபரேட்டரியில் அந்த காரை வந்து ஆய்வு பண்ணாங்க. காரில் பல கைரேகையும் ஒரு சிகரெட் துண்டு, ஹேர் சாம்பிள்ஸையும் கண்டுபிடிச்சாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் சில ரத்தக்கரைகளும் இருந்திருக்கு. அந்த கார்லேயே டிஇஏ ஒன் டூ டூ ஒன்ற நம்பரும் ஹெச்ஆர்எஃப் எயிட் நைன் த்ரீ ஜீரோங்கிற நம்பர் பிளேட்லாம் அங்கே டிக்கியில் கிடச்சிச்சு. அதுலேருந்து ஃப்ளோர் மேட்டில் சில மண்களோட சாம்பிள்ஸும் கிடச்சிச்சு. அந்த மண்ணும் அந்த ரெண்டு பேரோட பாடியில் இருந்த மண்ணும் மேட்ச் ஆனுச்சு. மீடியா அதிகமாக இந்த கேஸ் வந்து கவனிச்சாங்க. அப்போதைய பிரதமராக இருந்த மொரார்ஜி தேசாய் இந்த கேஸ் வந்து தனியாக அக்கறை காட்டினாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல கவர்மெண்ட் இந்த கேஸ் வந்து ஹேண்டில் பண்ணதா குற்றம் சாட்டினாங்க. அதுக்கப்புறம் நடந்த எலெக்ஷன்ல பிஜேபி வந்து தோல்வி அடைஞ்சாங்க. சில வாரம் கழிச்சு செப்டம்பர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அன்னைக்கு யமுனை நதி பாலத்துல கல்கத்தா மெயில் ட்ரெயினை நிறுத்துறப்ப ரெண்டு பேரும் ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் திருட்டுத்தனமாக ஏறினாங்க. அந்த கம்பார்ட்மெண்ட்டு மிலிட்ரி பஸ் இருந்தது. அவங்க இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு அவங்க ஐடி ப்ரூஃபை கேட்டிருக்காங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் அவங்கள்ட்டலாம் சண்டை போட்டாங்க. அப்போ ஏவி ஷெட்டிங்கிறவர் இவங்களோட ஃபோட்டோவை பேப்பரில் பார்த்துட்டு இவங்க தான் அந்த ரெண்டு கொலைகாரன்னு கண்டுபிடிச்சாரு. இதுக்கப்புறம் செப்டம்பர் ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் டெல்லி ரயில்வே ஸ்டேஷனில் போலீஸ் இன்ஸ்பெக்டர் விபி குப்தாங்கிறவர் அரெஸ்ட் பண்ணார். நான் அட்ஜாயிண்டிங் செல்லில் வந்து அடைச்சாங்க. அவங்களோட பையை செக் பண்ணும்போது அதில் ஒரு பெரிய கத்தி ஒன்று கிடச்சிச்சு. அதுல இருந்த ட்ரெஸ்ஸும் ஒரே ரத்தக்கரையாக இருந்துச்சு. இவங்களை டெஸ்ட் பண்ண டாக்டர்ஸ்லாம் அவங்க கையில் அப்புறம் உடம்புல காயம் இருக்கிறது வந்து கண்டுபிடிச்சாங்க. பில்லாவோட தலையில இருக்க தையலை பார்க்கும்போது அது பதினஞ்சு நாளைக்கு மீந்தி போட்ட மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. அதே போல் ரங்காவோட முன் கையில் இருக்க காயத்தை பார்க்கும்போது அதுவும் பதினஞ்சு நாள் தான் ஆகுதுன்னு கண்டுபிடிச்சாங்க. செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி ரெண்டு பேரோட கைரேகை, உமிழ்நீர் sample, blood sample, hair sample எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணாங்க. செப்டம்பர் பதிமூணாம் தேதி இவங்க ரெண்டு பேரையும் தனித்தனியாக போலீஸ் அழைச்சிட்டு போனாங்க. அங்கே இவங்க தங்கியிருந்த வீட்டை போய் செக் பண்ணும்போது அந்த வீட்டில் ஒரு வாளும் பெரிய கத்தியும் கிடச்சிச்சு. அப்புறம் இவங்க தான் அந்த ரெண்டு குழந்தைங்களோட கொலையில குற்றவாளின்னு முடிவு பண்ணி நவம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுல இவங்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுத்தாங்க. இந்த ரெண்டு குற்றவாளியும் உச்சநீதிமன்றத்தில் செக்ஷன் நூற்றி முப்பத்தாறில் மனு தாக்கல் பண்ணாங்க. ஆனால் ஜட்ஜி அந்த மனு வந்து நிராகரிச்சுட்டார். இதுக்கப்புறம் இவங்க குடியரசுத் தலைவர்கிட்ட வந்து கருணை மனு போட்டாங்க. இவங்க கேஸை பார்த்துட்டு குடியரசுத் தலைவரும் அதை நிராகரிச்சார். குடியரசுத் தலைவர் இதுக்கப்புறம் கருணை அதிகாரத்தை வந்து நியாயமான வழிக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்தணும். இதுக்கப்புறம் அவர் திருப்பி இவங்க ரெண்டு பேரும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சாங்க. ஆனால் இருபத்தொன்று ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் இவங்களோட மரண தண்டனை வந்து உறுதி செஞ்சாங்க. இவங்க போட்ட மனுனால இவங்களோட மரண தண்டனை டிலே ஆகி நாலு வருஷம் அந்த கேஸ் நடந்திருக்கு. இந்த தீர்ப்புக்கு அப்புறம் இந்த கைதியெல்லாம் இன்டர்வியூ எடுக்கணும்னு திகார் ஜெயிலில் வந்து பர்மிஷன் கேட்டாங்க. ஜெயில் ஆஃபீஸர் உங்கள் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கறதுக்கு மட்டும்தான் பர்மிஷன் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இவங்களோட மனு வந்து நிராகரிச்சாங்க. உடனே கோர்ட்டில் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாங்க. ஏழு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் ஜட்ஜஸ் இந்த கேஸை விசாரிச்சுட்டு இவங்களை யாராவது இன்டர்வியூ பண்ணணும்னு ஆசைப்பட்டா பண்ணலான்னு உத்தரவு கொடுத்தாங்க. முப்பது ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஒரே நேரத்தில் இவங்க ரெண்டு பேரையும் அஞ்சு ரிப்போர்ட்டர்ஸ் இன்டர்வியூ எடுத்தாங்க. இந்த இன்டர்வியூ இப்போ பில்லா நான் குற்றவாளி இல்லைன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தான். உங்களுக்கு ரங்கா இன்டர்வியூ கொடுக்கல. இதுக்கப்புறம் பில்லா ஜெயிலில் தண்டனை அமைதியாக அனுபவிச்சுட்டு, ஆனால் ரங்கா இதுக்கு எதிராக கோர்ட்டில் திருப்பி மேல்முறை செய்ய முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தான். ஆனால் அது ஃபெயிலியரில் தான் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து மரண தண்டனை கொடுத்தாங்க. இவங்க இறந்ததுக்கப்புறம் இவங்களோட பாடி வாங்குறதுக்கு யாருமே வரல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் இந்த கீதா சோப்ராவுக்கும் சஞ்சய்க்கும் பிரேவரி அவார்டு கொடுத்தாங்க. ஒவ்வொரு வருஷமும் நேஷனல் பிரேவரி அவார்டாக சஞ்சய் சோப்ரா கீதா சோப்ராங்கிற விருது வருஷம் வருஷம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த கேஸில் சஞ்சய் சோப்ராவும் கீதா சோப்ரா எதுவுமே தெரியாத இன்னசென்ட் ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்க. உண்மையிலேயே இந்த ரெண்டு பேரும் அவங்க அந்த பொண்ணு வந்து பாலியல் பலாத்காரம் செஞ்சு தான் கொலை செஞ்சாங்களா, வேற ஏதாவது காரணத்துக்காக கொலை செஞ்சிருப்பாங்களா, அவங்க எதுக்காக கொலை செஞ்சிருப்பாங்க, நீங்கள் என்ன நினைக்கிற உங்க கருத்துக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு கிரைம் ஸ்டோரியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் SriRaj Analysis. Thank you for வாட்சிங் the video.